Welcome to S J Varshini. நம்ம வீட்டில் வரலட்சுமி நோம்பு எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஃபேஸ் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதை காமிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி இருந்த ஃபேஸை தான் நான் வந்து இது போல் அலங்காரமாக பண்ணியிருக்கேன். இந்த முறை வந்து எனக்கு டூ டேஸ்க்கு முன்னாடி ஃபீவராக வந்துட்டதுனால ரொம்ப கிராண்டாக பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக பண்ணியிருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வரலட்சுமி நோம்புக்கு தாம்பூலம் எப்படி வைக்கலான்றதை நான் சொல்கிறேனுங்க. இப்போ எங்கள் வீட்டில் நான் இந்த போல் தான் வச்சு கொடுத்தேன். இதை இது இந்த மாதிரி வைக்கலாம், எதை இதோட எளிமையாகவும் வைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. அதாவது நம்ம வந்து தாம்பூலம் வந்து ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு பூவு, ஒரு அஞ்சு ரூபா காயினு, மஞ்சள் கயிறு வச்சா கூட நமக்கு அது நிறைவு தான். அது அதுக்கு மேலே நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய வசதிக்கு ஏற்ப தா தாம்பூலத்தை வந்து நம்ம ஒவ்வொரு பொருளை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வைப்பாங்க. கிஃப்ட்டு பொருள் வைப்பாங்க, தேங்காய் வைப்பாங்க, அப்புறம் வ ஜாக்கெட் பெட்டு, சாரீஸு, இதெல்லாம் வந்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுப்பாங்க. இப்போ இது பார்க்குறீங்களா, இந்த பிளேட் வந்து இப்போ சின்ன குழந்தைங்க யாராச்சும் நம்ம பொம்பளை பிள்ளைங்களாம் கூட வருவாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் இது போல் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்தோமோ அதே போல் ரெண்டு பாக்கு, இது பூ கொடுத்துட்டுங்க, ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் வந்து அவங்களுக்கு காயின் வந்து வச்சிடலாமுங்க. ஒரு காயின் வந்து வச்சிடலாம். இது ஸ்வீட்டு ஏதோ ஒன்று வேணாலும் நமக்கு வச்சு கொடுத்துடலாங்க. இது போல் குட்டி பார்ப்பாங்க அவங்களாம் வந்து. ஆனால் வளையல் வந்து சைஸ் தெரியாதனால நான் இது போல் தான் வச்சு கொடுத்தேன். இதே வந்து நம்ம சிம்பிளாக பண்ணணும்னு சொன்னாலும் வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம் வச்சுட்டோங்களா, அப்புறம் இது போல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கயிறுமும் சின்ன கண்ணாடி இது பாருங்கள், இது போல் குங்கும மஞ்சள், இந்த போல் சின்ன கண்ணாடி, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி இது போலேயும் நம்ம வச்சு கொடுக்கலாம். இதோட ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கூட கொடுத்துக்கலாங்க.
மகாதேவசுதம் குருகுகனுதம் மாரகோடி பிரகாசம் சாந்தம் மாரகோடி பிரகாசம் சாந்தம் மகாகாவ்யநாடகாதிப்ரியம் மகாகாவ்யநாடகாதிப்ரியம் மூஷிகவாகனமோதகாப்ரியம் மகாகாவ்யநாடகாதிப்ரியம் மூஷிகவாகனமோதகாப்ரியம் மகா கணபதிம் மனசா. கலைவாணி உனதருளால் என்னாலும் நலம் பெறவே கலைவாணி உனதருளால் என்னாலும் நலம் பெறவே கலைவாணி. நீதம் பல கலை பெற்று உன்னை பெறவே என்னாலும் உனது பாதம் பணிவேன். நீதம் பல கலை பெற்று வினை பெறவே என்னாலும் உனது பாதம் பணிவேன். பிறவி பயனை நீ தேய்த்தாய் உன்னை தொழ என்றும் அருள் புரிவாய் கலைவாணி.